நண்பர்களே, காலையில் எழுந்தவுடன் இவற்றை ஒருபோதும் செய்யாதீர்கள். இல்லையெனில் உங்கள் எல்லா வேலைகளும் எப்போதும் தவறாகிவிடும். காலை நன்றாகத் தொடங்கினால் முடிவும் நன்றாக இருக்கும் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். ஆரம்பம் மற்றும் முடிவு இரண்டும் நன்றாக இருந்தால் எல்லாம் எப்போதும் நன்றாக இருக்கும். பக்தர்களே, பல பணிகள் நிறைவடைவதற்கு சற்று முன்பு தவறாகப் போகின்றன. அதாவது அவை முற்றிலும் தவறாகப் போகின்றன. வாழ்க்கையின் மிக முக்கியமான கொள்கை என்னவென்றால், காலையில் செய்யக்கூடாத சில பணிகள் உள்ளன, தெரிந்தோ தெரியாமலோ கூட. இந்த பணிகளைச் செய்வது வீட்டிற்குள் வறுமையைக் கொண்டுவரும், மேலும் தெய்வங்களையும் தெய்வங்களையும் விரட்டக்கூடும். எனவே பக்தர்களே, காலையில் செய்யக்கூடாத சில பணிகள் உள்ளன, தெரிந்தோ தெரியாமலோ கூட என்று வேதங்களில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இல்லையெனில் நம் வாழ்க்கை எப்போதும் துக்கம், வலி மற்றும் பிரச்சினைகளால் நிறைந்திருக்கும். ஏனென்றால் பக்தர்களே, ஒருவரின் காலை நன்றாகத் தொடங்கினால் எல்லாம் சரியாகிவிடும். காலையே நன்றாக இல்லாவிட்டால் எல்லாம் தவறாகிவிடும். எனவே காலையில் எழுந்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய சில பணிகள் உள்ளன. மேலும் தெரிந்தோ தெரியாமலோ கூட நீங்கள் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. நம் பெரியவர்கள் கூட இவற்றை தவிர்த்தனர். இன்றைய வீடியோவில் நீங்கள் எந்தெந்த விஷயங்களை நிச்சயமாக செய்ய வேண்டும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதற்கு முன் நண்பர்களே, தயவு செய்து எங்கள் சேனலான வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேரவும். நண்பர்களே, நீங்கள் ஒவ்வொரு காலையிலும் இதை நிச்சயமாக சாப்பிட வேண்டும். இது வாழ்நாள் முழுவதும் நிதி சிக்கல்களை உறுதி செய்யும். நீங்கள் ஆண்டு முழுவதும் செல்வத்தை துரத்த வேண்டியதில்லை. ஒருவர் அதிகாலையில் இதை சாப்பிட்டால் செல்வமும் செழிப்பும் விரைவாக அவர்களின் வீட்டிற்கு ஈர்க்கப்படும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். அந்த நபர் ஒரே இரவில் லட்சுமி தேவியின் ஆசியை பெறுகிறார். நண்பர்களே, வறுமை மற்றும் நிதிக் கட்டுப்பாடுகள் தங்கள் வீடுகளை விட்டு போவதில்லை என்று மக்கள் புகார் கூறுவதை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர்கள் நாளுக்கு நாள் குறைந்து செல்வந்தர்களாகி வருகிறார்கள். ஒருவேளை இது உங்களுக்கும் நடக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் பின்னால் உள்ள அடிப்படை காரணம் உங்களுக்கு தெரியாது. காரணம் நீங்கள் செய்த சில தவறுகள்தான். நமது மத வேதங்களில் நமது முன்னோர்கள் மற்றும் பெரியவர்கள் அடிக்கடி நமக்கு கற்பித்த பல விதிகள் மற்றும் கொள்கைகள் உள்ளன. இருப்பினும் இப்போதெல்லாம் இந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவது அவசியமில்லை என்று நாங்கள் கருதுகிறோம். இருப்பினும் ஏராளமான நிதி சிக்கல்களை எதிர்கொள்ளும்போது மக்கள் பெரும்பாலும் அவற்றின் பின்னணியில் உள்ள காரணத்தை அறிய விரும்புகிறார்கள். நம் வீடுகளில் வறுமைக்கு நாமே காரணம். நம் சொந்த செயல்கள் நமது வெற்றிக்கு தடையாகின்றன. காலையில் எழுந்தவுடன் சில செயல்களில் ஈடுபட்டால் நீங்கள் வறுமையை உங்கள் வீட்டிற்குள் அழைக்கிறீர்கள். எனவே நிதி சிக்கல்களை தீர்க்க என்ன தவிர்க்க வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும் என்பதை இன்று நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். எழுந்தவுடன் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்ப்பது ஒரு பெரிய தவறாக இருக்கலாம். காலையில் கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்ப்பது வறுமை, துரதிர்ஷ்டம் மற்றும் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்று மத நூல்கள் கூறுகின்றன.
இந்த பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறை சக்தியை ஈர்க்கிறது. இது மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை பாதிக்கிறது. எனவே எழுந்தவுடன் கண்ணாடியில் பார்க்காமல் குறிப்பாக கவனமாக இருங்கள். எண் இரண்டு, காலையில் எழுந்தவுடன் உணவு சாப்பிடுகிறார்கள். இப்போதெல்லாம் மக்கள் பெரும்பாலும் தேநீர் அல்லது காலை உணவை உட்கொள்கிறார்கள் அல்லது எழுந்தவுடன் சாப்பிடத் தொடங்குகிறார்கள். நீங்களும் அதே தவறைச் செய்கிறீர்கள் என்றால் கவனம் செலுத்துங்கள். வேதங்களின்படி குளிக்காமல் சாப்பிடுவது, பல் துலக்குவது, சூரிய கடவுளுக்கு தண்ணீர் கொடுப்பது தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. சூரிய கடவுளிடமிருந்துதான் நமக்கு உணவு கிடைக்கிறது. எனவே அவருக்கு நன்றி சொல்லாமல் சாப்பிடுவது பொருத்தமற்றது. காலையில் எழுந்தவுடன் தேநீர் குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இந்த பழக்கத்தை கைவிட வேண்டும். தேநீர் அருந்துவது மிகவும் அவசியமானால் குறைந்தபட்சம் பல் துலக்குதல் அல்லது குடிப்பதற்கு முன் வாயை துவைத்தல். எண் மூன்று, உங்கள் விதியை சபித்தல். நீங்கள் எழுந்தவுடன் உங்கள் விதியை சபித்தல் அல்லது உங்கள் விதியைப் பற்றி புகார் செய்தல் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. காலையில் நீங்கள் கடவுளின் பெயரை உச்சரிக்க வேண்டும். எதிர்மறையாக பேசுவது உங்கள் வாழ்க்கையில் பல சிக்கல்களை கொண்டுவரும். ஒரு நல்ல மற்றும் பயனுள்ள நாளை உறுதி செய்ய காலையில் எழுந்தவுடன் கடவுளை தியானியுங்கள். எண் நான்கு, கங்கை நீரின் முக்கியத்துவம். நமது வேதங்களில் கங்கை நீர் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. புராணங்களின்படி கங்கை என்பது தெய்வங்களும் தெய்வங்களும் குளித்த நதி. அதனால்தான் கங்கை நீர் ஒருபோதும் தூய்மையற்றதாக கருதப்படுவதில்லை. இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஒரு செப்புப் பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி, அதில் சிறிது கங்கை நீரைச் சேர்த்து, உங்கள் தலையணைக்கு அருகில் வைக்கவும். காலையில் இந்த தண்ணீரை உங்கள் படுக்கையில் தெளித்து, பின்னர் அதை குடிக்கவும். இதை தொடர்ந்து செய்பவர் யுகங்களுக்கு நன்மைகளை பெறுவார் என்று கிருஷ்ணர் கூறினார். அப்படிப்பட்ட ஒருவர் லட்சுமி தேவியின் அருளால் ராஜாவாக முடியும். உங்கள் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறை மற்றும் வறுமையை நீக்க விரும்பினால், முதலில் காலையில் கடவுளை தரிசிக்கவும். கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்ப்பதற்குப் பதிலாக தாகுர்ஜி அல்லது ஹனுமன்ஜியின் படத்தை பாருங்கள். உங்கள் அறையின் சுவரில் அவர்களின் அழகான படத்தை தொட்டு விடுங்கள். காலையில் அவர்களை பார்ப்பது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அமைதியையும் தரும். நீங்கள் எழுந்தவுடன் பூமியைத் தொட்டு பூமித்தாயின் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். அவளிடம் மன்னிப்பு கேட்டு அவள் மீது உங்கள் கால்களை வைக்கவும். இது உங்கள் விதியில் உள்ள சிரமங்களை போக்க உதவும். மலம் கழித்தல் மற்றும் குளித்த பிறகு உங்கள் பெரியவர்களின் ஆசிகளை பெற மறக்காதீர்கள். வீட்டில் பெரியவர்கள் இல்லையென்றால் அவர்களின் படங்களுக்கு வணக்கம் செலுத்த மறக்காதீர்கள். இப்போது பகவான் கிருஷ்ணர் காலையில் ஒருவர் என்ன சாப்பிட வேண்டும் என்று நம்புகிறார் என்பதை கற்றுக்கொள்வோம். முதலாவதாக, நீங்கள் காலையில் வீட்டை விட்டு வெளியேறும்போது எப்போதும் ஒரு சில அரிசி தானியங்களை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள். இது லட்சுமி தேவியின் எல்லையற்ற ஆசிகளை பெறுகிறது. இரண்டாவதாக, நீங்கள் காலையில் வீட்டை விட்டு வேலைக்கு செல்லும்போது, கடவுளின் கழுத்தில் அல்லது அவரது பாதத்தில் படைக்கப்பட்ட மலர் மாலையிலிருந்து ஒரு இலையை எடுத்து அதை ஒரு ஆசீர்வாதமாகக் கருதி சாப்பிடுங்கள். இது கடவுளின் ஆசீர்வாதங்களை அளிக்கிறது. இது உங்கள் அனைத்து முயற்சிகளின் வெற்றியையும் உறுதி செய்கிறது.
மூன்றாவதாக, எந்தவொரு நல்ல வேலைக்கும் புறப்படுவதற்கு முன்பு நீங்கள் இனிப்புகளை சாப்பிட வேண்டும் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். காலையில் இனிப்புகள் சாப்பிடுவது சிறந்தது என்று கருதப்படுகிறது. இது வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தருகிறது, மேலும் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுகிறது. நான்காவதாக, கிருஷ்ணரின் கூற்றுப்படி நெற்றியில் சந்தனத் திலகம் இடுவது வெற்றியின் அடையாளம். காலையில் நெற்றியில் திலகம் அணிந்தபடி புறப்படுபவர்கள் எப்போதும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று வேதங்கள் கூறுகின்றன. திலகம் பூசுவது ஒருவரை அகால மரணத்திலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் எதிர்மறை சக்திகள் அவர்களை பாதிக்காமல் தடுக்கிறது. எண் ஐந்து, சூரிய கடவுளுக்கு தொடர்ந்து தண்ணீர் அர்ப்பணிப்பவர்கள் தங்கள் குடும்பத்தினராலும் சமூகத்தாலும் மதிக்கப்படுகிறார்கள் என்று வேதங்கள் கூறுகின்றன. இந்த நடைமுறை நீண்ட ஆயுளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல், சரும பளபளப்பு மற்றும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. எண் ஆறு, தினமும் காலையில் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன் சிறிது தயிர் மற்றும் சர்க்கரை சாப்பிடுவது நல்லதாக கருதப்படுகிறது. இது முயற்சிகளில் வெற்றியைக் கொண்டுவருகிறது மற்றும் எதிர்மறையை நீக்குகிறது. எண் ஏழு, குளித்தல் மற்றும் பிற அன்றாட வேலைகளுக்குப் பிறகு துளசிக்கு தண்ணீர் அர்ப்பணிக்க வேண்டும். துளசி நடப்பட்ட வீடுகளிலும் அதை வணங்கும் இடங்களிலும் தெய்வங்கள் மற்றும் தெய்வங்கள் ஆசீர்வதிக்கின்றன என்று வேதங்கள் கூறுகின்றன. துளசிக்கு ஒரு சிறிய சேவை கூட உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மற்றும் மகிழ்ச்சியைக் கொண்டுவரும். மேலும் துளசியை சேவிப்பவர்கள் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புடன் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். வீட்டுக் கோவிலில் தினசரி வழிபாடு செய்ய வேண்டும். விளக்கு மற்றும் தூபக்குச்சிகளை ஏற்றி சூழலில் உள்ள எதிர்மறை சக்தியை நீக்குகிறது. வாஸ்துப்படி வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஒரு விளக்கு ஏற்றுவது வாஸ்து குறைபாடுகளையும் நீக்குகிறது. கூடுதலாக, காலையில் வீட்டில் வளிமண்டலம் அமைதியாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். சில வீடுகளில் காலையில் முதலில் கொந்தளிப்பு, கடுமையான வார்த்தைகள் அல்லது தவறான மொழி நிறைந்த சூழல் இருக்கும். கணவன் மனைவி, தாய் மற்றும் குழந்தைகள் அல்லது வேறு எந்த குடும்ப உறுப்பினருக்கும் இடையில் இருந்தாலும் சரி. காலையில் கொந்தளிப்பான வீட்டை விட்டு லட்சுமி தேவி உடனடியாக வெளியேறுகிறாள். எனவே எழுந்தவுடன் ஒருவருக்கொருவர் அன்பாக பேச வேண்டும். அமைதியான மற்றும் இனிமையான சூழ்நிலையைக் கொண்ட வீடுகள் லட்சுமி தேவியின் நிரந்தர தங்குமிடம் என்று நம்பப்படுகிறது. ஜோதிடத்தின் படி ஒருவர் எழுந்தவுடன் இரு கைகளின் உள்ளங்கைகளையும் பார்க்க வேண்டும். லட்சுமி தேவி உள்ளங்கைகளில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. அவ்வாறு செய்வது லட்சுமி தேவியை மகிழ்வித்து ஆசிர்வதிக்கிறது. காலையில் குளித்த பிறகு தாய் பசுவை வணங்கி சேவை செய்வது மிகவும் நன்மை பயக்கும். லட்சுமி தேவியை உணவாகக் கொடுத்து அவர்களின் ஆசிர்வாதங்களை வழங்குகிறது. தாய் பசுவை சேவிப்பது லட்சுமி தேவியிடமிருந்து சிறப்பு ஆசீர்வாதங்களை அளிக்கிறது. காலையில் எழுந்தவுடன் சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணிக்கவும். இந்த நடைமுறை பின்பற்றப்படும் வீடுகளில் வறுமை வெகு தொலைவில் உள்ளது. குழந்தைகளின் கைகளால் சூரிய கடவுளுக்கு நீர் அர்ப்பணித்தால், அது அவர்களின் ஆளுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை வளர்க்க உதவுகிறது. எனவே காலையில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பணிகள் இவை. லட்சுமி தேவியின் ஆசியைப் பெற காலையில் என்ன சாப்பிட வேண்டும் என்பதையும் நான் உங்களுக்கு சொன்னேன்.
எந்தவொரு மங்களகரமான அல்லது மங்களகரமான நிகழ்விலும் கற்பூரம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. வீட்டில் கற்பூரத்தை எரிப்பது வாஸ்து தோஷங்களையும் எதிர்மறை சக்திகளையும் போக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. எனவே வாரத்திற்கு ஒரு முறை கற்பூரத்தை எரிய விடுங்கள். அவ்வாறு செய்வது வீட்டில் அதிக நேர்மறை ஆற்றலை உருவாக்குகிறது. நீங்கள் எதை கொடுத்தாலும் அது இரட்டிப்பாக திரும்பும் என்பது இயற்கையின் விதி. நீங்கள் பணத்தையோ அல்லது பிற பொருட்களையோ வைத்திருந்தால், அவை படிப்படியாக குறைந்துவிடும். உணவு தானம் செய்வது மிகப்பெரிய தானமாக கருதப்படுகிறது. இந்த வைத்தியங்களை பின்பற்றுவது வீட்டில் செழிப்பையும் செல்வத்தையும் பராமரிக்கிறது. மாலை பிரார்த்தனையின் போது கடுகு எண்ணெய் விளக்கை ஏற்றி, அதில் இரண்டு கிராம்புகளை சேர்க்கவும். நீங்கள் தினமும் நுழைவாயிலின் இருபுறமும் அல்லது ஒரு பக்கத்திலும் அதை ஏற்றலாம். அவ்வாறு செய்வது தெய்வங்கள் தெய்வங்கள் மற்றும் மூதாதையர்களின் ஆசீர்வாதங்களை பெறும். செழிப்புடன் கூடிய ஒரு வீட்டில் ரொட்டி தயாரிக்கும் போதெல்லாம், அது சூடாக்கப்பட்ட பிறகு பாத்திரத்தில் சிறிது பால் தெளிக்கவும். இது அனைத்து வாஸ்து தோஷங்களையும் நீக்குகிறது. மேலும் முதல் ரொட்டியை ஒரு பசுவுக்கு ஊட்டவும். இந்த ரொட்டியில் சிறிது வெல்லம் அல்லது சர்க்கரையை ஒரு உருண்டை மாவுடன் சேர்த்து வைக்கலாம். தினமும் பறவைகளுக்கு உணவளிப்பதும் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இது ஜாதகக் குறைகளை நீக்கி, வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் செழிப்பையும் தருகிறது. ஜோதிடத்தின் படி சூரிய அஸ்தமனத்தின் போது அல்லது அதற்கு பிறகு துடைக்கக்கூடாது. இது லட்சுமி தேவி வீட்டை விட்டு வெளியேறவும், வறுமை நுழையவும் காரணமாகிறது என்று நம்பப்படுகிறது. உணவுத் தட்டை எப்போதும் மரியாதையுடன் ஒரு பாய், ஸ்டூல் ஸ்டூல் அல்லது மேஜையில் வைக்கவும். உணவுத் தட்டை ஒருபோதும் ஒரு கையால் பிடிக்காதீர்கள். அவ்வாறு செய்வது உணவை பேய் உலகிற்கு அனுப்புகிறது. சாப்பிட்ட பிறகு உங்கள் கைகளை கழுவ வேண்டாம். தட்டில் எஞ்சியவற்றை விடாதீர்கள். சமையலறை கவுண்டர், ஸ்டாண்ட், அலமாரி அல்லது மேஜையின் கீழ் அல்லது அதன் மீது தட்டை வைப்பதைத் தவிர்க்கவும். இரவில் வீட்டில் பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்களை வைக்க வேண்டாம். சாப்பிடுவதற்கு முன்பு எப்போதும் தெய்வங்களை அழைக்கவும். உணவு மற்றும் வழிபாடு தொடர்பான இந்த முக்கியமான கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு நிரந்தரமாக இருப்பதை உறுதி செய்யும். சாப்பிடும்போது பேசுவதையோ அல்லது கோபப்படுவதையோ தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்களுடன் சாப்பிட்டு அமைதியாக சாப்பிடுங்கள். சாப்பிடும்போது விசித்திரமான சத்தங்கள் எழுப்புவதை தவிர்க்கவும். இரவில் சாதம், தயிர் மற்றும் சதைப்பற்றுள்ள உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அவ்வாறு செய்வது லட்சுமி தேவிக்கு அவமரியாதை என்று கருதப்படுகிறது. செழிப்பை விரும்புபவர்கள் அல்லது நிதி சிக்கல்களை எதிர்கொள்பவர்கள் இரவில் இந்த பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். உணவு எப்போதும் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி சாப்பிட வேண்டும். முடிந்தால் சமையலறையில் சாப்பிடுங்கள். ஏனெனில் இது ராகுவை அமைதிப்படுத்துகிறது. ஆடைகளை அணிந்து கொண்டு சாப்பிட வேண்டாம். சாப்பிடுவதற்கு முன்னும் பின்னும் உங்கள் கைகளையும் கால்களையும் சுத்தமாக வைத்திருங்கள்.
உங்கள் கைகள் அல்லது கால்களால் ஒரு பிராமணரையோ அல்லது நெருப்பையோ ஒருபோதும் தொடாதீர்கள். பிரம்ம முகூர்த்தம் அல்லது மாலை நேரத்தில் துடைப்பதை தவிர்க்கவும். துடைப்பத்தை விருந்தினர்களுக்கு எட்டாதவாறு வைத்திருங்கள். துடைப்பத்தை படுக்கைக்கு அடியில் வைக்க வேண்டாம். வீட்டை சுத்தமாகவும் சுத்தமாகவும் வைத்திருங்கள். வீட்டின் நான்கு மூலைகளையும் குறிப்பாக வடக்கு மற்றும் வடமேற்கு மூலைகளையும் சுத்தமாக வைத்திருங்கள். குளியலறையை ஈரமாக வைத்திருப்பது நிதி நல்வாழ்வுக்கு அபசகுனமாக கருதப்படுகிறது. பயன்பாட்டிற்குப் பிறகு அதை ஒரு துணியால் உலர்த்த முயற்சிக்கவும். தெற்கு மற்றும் மேற்கு திசைகளை காலியாகவோ அல்லது வெளிச்சமாகவோ வைத்திருப்பது தொழில் ஸ்திரத்தன்மைக்கு நல்லதல்ல. இந்த திசைகளை காலி செய்வதை தவிர்க்கவும். வீட்டில் மண் பானைகள், ஊதா அல்லது ஊதா நிறங்களை பயன்படுத்துவதைத் தவிர்க்கவும். அது தாள்கள், சுவர் வண்ணப்பூச்சு அல்லது வேறு எதிலும் இருக்கலாம். வீட்டில் கிழக்கிலிருந்து மேற்காகவோ அல்லது வடக்கிலிருந்து தெற்காகவோ படிக்கட்டுகளை கட்டுங்கள். வடகிழக்கு திசையில் படிக்கட்டுகள் கட்டுவது அபசகுனமாக கருதப்படுகிறது. தரை, சுவர்கள் அல்லது கூரையில் விரிசல்களை தவிர்க்கவும். அப்படி ஏற்பட்டால் அவற்றை உடனடியாக சரிசெய்யவும். வீட்டில் விரிசல்கள் அபசகுனமானவை. வீட்டில் எப்போதும் பெண்ணை மதிக்கவும். உங்கள் கால்களை தெற்கு நோக்கி வைத்து தூங்க வேண்டாம். கூரை அல்லது வண்ணப்பூச்சு உடைந்திருந்தால் அதை உடனடியாக சரிசெய்யவும். உங்கள் பணப்பையையோ பணத்தையோ உங்கள் பின் பாக்கெட்டில் வைத்திருக்க வேண்டாம். எந்த வகையான போதை மற்றும் பொய் சொல்வதையும் தவிர்க்கவும். ஏனெனில் இது வீட்டின் ஆசீர்வாதங்களை பறிக்கிறது. உங்கள் பற்களை சுத்தமாகவும் பளபளப்பாகவும் வைத்திருங்கள். அடிக்கடி துப்புதல் அல்லது இருமல் செய்யும் பழக்கத்தை விட்டுவிடுங்கள். வீட்டில் குப்பை கொட்டுவதை தவிர்க்கவும். உங்கள் நகங்களையும் முடியையும் போதுமான அளவு நீளமாக வளர்ப்பதைத் தவிர்க்கவும். அவற்றை தொடர்ந்து வெட்டவும். தினமும் காலை, மாலை மற்றும் இரவு நேரங்களில் உங்கள் உடலை சுத்தமான தண்ணீரில் கழுவவும். உங்கள் வீட்டில் பூஜை அறை இல்லையென்றால், அதை கட்டுவதற்கு முன்பு ஒரு லால் கிதாப் நிபுணரை அணுகவும். நிபுணரிடம் அனுமதி பெற்ற பிறகு, வாஸ்து சாஸ்திரத்தின்படி பூஜை அறையை கட்ட வேண்டும். பூஜை அறை நல்ல பலன்களை வழங்க இது அவசியம். சில சமயங்களில் ஒருவரின் ஜாதகப்படி வீட்டில் ஒரு பூஜை அறை இருப்பது தீங்கு விளைவிக்கும். எனவே இது தொடர்பாக சிறப்பு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பூஜை அறையில் பல சிலைகள் அல்லது தெய்வங்களின் படங்களை வைத்திருப்பது நல்லதல்ல. மேலும் வீட்டின் மற்ற பகுதிகளில் இந்த சிலைகள் அல்லது படங்களை வைப்பதை தவிர்க்கவும். ஒரு தெய்வத்தின் இரண்டு படங்கள் இருந்தால் அவற்றின் முகங்கள் ஒன்றையொன்று எதிர்கொள்ளக்கூடாது. நடனமாடும் போஸ்களில் தெய்வங்களின் படங்களை காண்பிப்பதும் நடைமுறைக்கு மாறானது. ஏனெனில் இது நீதிமன்ற வழக்குகளின் அபாயத்தை அதிகரிக்கும். கூடுதலாக, உங்கள் பெட்டகத்தில் மஞ்சள் துணியில் சில மஞ்சளைச் சுற்றி வைக்கவும். மேலும் சில வெள்ளி அல்லது செம்பு நாணயங்களை வைத்திருங்கள். அரிசியை மஞ்சள் நிறமாக்கி உங்கள் பெட்டகத்தில் சேமிக்கவும். ஒரு வாசனை திரவிய பாட்டில், சந்தன இலைகள் மற்றும் ஒரு பாக்கெட் தூபக்குச்சிகளையும் பெட்டகத்தில் வைத்து இனிமையான நறுமணத்தை பராமரிக்கலாம். வீட்டில் தெய்வங்களுக்கு படைக்கப்பட்ட உலர்ந்த பூக்கள் அல்லது மாலைகளை வைத்திருப்பதும் நன்மை பயக்கும். மாலையில் ஒற்றுமையின்மை சக்திகள் சுறுசுறுப்பாக இருக்கும். எனவே இந்த நேரத்தில் சில செயல்களை தவிர்ப்பது நல்லது.
தூங்குவது, சாப்பிடுவது, திட்டுவது, சண்டையிடுவது, ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துதல், கோபப்படுவது, சத்தியம் செய்வது, பணத்தை கையாள்வது, அழுவது, வேத மந்திரங்களை ஓதுவது மற்றும் அசுப செயல்களில் ஈடுபடுவதைத் தவிர்க்கவும். இந்த விதிகளை பின்பற்றத் தவறுவது வீட்டின் செழிப்பைக் குறைத்து ஏராளமான துன்பங்களுக்கு வழிவகுக்கும். மது அருந்துதல், பெண்களை அவமரியாதை செய்தல், சாப்பிடுவது மற்றும் குடிப்பது மற்றும் ஒழுக்கக்கேடான நடத்தை ஆகியவை மதிக்கப்படும் இடங்களில், அங்கு செலவிடப்படும் பணம் மருத்துவமனைகள், சிறைச்சாலைகள் மற்றும் மனநல காப்பகங்களுக்கு மட்டுமே செலவிடப்படுகிறது. நீங்கள் மகத்தான செல்வத்தை விரும்பினால், ஹனுமான்ஜியிடம் உங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு, தினமும் ஹனுமான் சாலிசாவை ஓதவும். ஐந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு ஆலமர இலையில் மாவு விளக்கை ஏற்றி, ஹனுமான்ஜியின் கோவிலில் வைக்கவும். இது கிரக நிலையை மேம்படுத்தி, செல்வத்திற்கான கதவுகளை திறக்கும். வீட்டுப் பொருட்களை அவற்றின் சரியான இடத்தில் வைத்து, வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். தினமும் வாசலை வணங்குங்கள். வீட்டின் கதவு மணி அல்லது கதவின் அருகே ஒரு ஸ்வஸ்திகாவை வரைந்து அதன் மீது குங்குமம் மற்றும் மஞ்சள் தடவி விளக்குடன் ஆரத்தி செய்யுங்கள். மேலும் வீட்டின் வளிமண்டலத்தை நறுமணமாக வைத்திருக்க தினமும் காலையிலும் மாலையிலும் கற்பூரத்தை எரியுங்கள். வீட்டு வாசலில் தவறாமல் வழிபாடு செய்து, அதை சுற்றி நெய் தீபம் ஏற்றுபவர்களின் வீடுகளில் லட்சுமியின் நிரந்தர இருப்பிடம் இருக்கும். வீட்டிற்கு வெளியே தூய குங்குமப்பூவால் ஒரு ஸ்வஸ்திகாவை வரைந்து, மஞ்சள் பூக்கள் மற்றும் உடையாத அரிசி தானியங்களை வழங்குங்கள். இது லட்சுமியை வீட்டிற்கு ஈர்க்கும். அரச மரம் தெய்வங்களின் வசிப்பிடமாக நம்பப்படுகிறது. சனிக்கிழமைகளில் மட்டுமே அதை தொட வேண்டும். அது பிரகாசமாகவும் மயக்கும் விதமாகவும் இருந்தது. விளக்கு எண்ணெய் மற்றும் திரியால் மட்டுமல்ல, நம்பிக்கை மற்றும் பக்தியின் சுடராலும் எரிவது போல் தோன்றியது. வாசலில் விளக்கு எரிவதைக் கண்ட நாரதர் ஆர்வத்தால் நிறைந்து, கூப்பிய கைகளுடன் கிருஷ்ணரிடம், ஓ துவாரகாதீஷ், ஓ யோகேஸ்வர், மாலையில் உங்கள் வாசலில் எரியும் இந்த விளக்கின் பின்னால் உள்ள ரகசியம் என்ன? இந்த பாரம்பரியம் ஏன் பின்பற்றப்படுகிறது? மாலை வழிபாட்டின் போது தங்கள் வாசலில் விளக்கு ஏற்றுபவர்களுக்கு என்ன நல்ல பலன்கள் கிடைக்கும்? என்று நாரதர் கேட்டபோது, கிருஷ்ணர் புன்னகைத்து, ஓ முனிவர் நாரதரே, உங்கள் கேள்வி மிகவும் உன்னதமானது மற்றும் பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் என்றார். மாலை விளக்கு வெறும் ஒரு விளக்கு அல்ல. அறியாமையின் இருளை நீக்குவது தெய்வீக ஒளி. பக்தியுடன் மாலை விளக்கை ஏற்றி வைப்பவர் தனது வீட்டை மட்டுமல்ல, அவரது செயல்கள், எண்ணங்கள் மற்றும் ஆன்மாவையும் ஒளிரச் செய்கிறார். ஓ பெரிய முனிவரே, இது சம்பந்தமாக, இந்த விளக்கின் தெய்வீக ரகசியத்தை வெளிப்படுத்தும் ஒரு புராணக் கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓ முனிவரே, நீண்ட காலத்திற்கு முன்பு அயோத்தி நகரம் தங்கப்பொலிவால் ஒளிரச் செய்யப்பட்டது. அந்த புனித நகரம் மதம், உண்மை மற்றும் கண்ணியத்தால் நிறைந்திருந்தது.